எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கு. நம்ம 727க்கு 757, 707, 797, 027, 427, 327 இந்த மாதிரி நிறையா நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஏபிபிசிஎஸ்சிலையும் 7772 நல்ல நம்பராக கொடுத்துருந்தோம். சூப்பர் ஒரு வின்னிங் வந்திருக்கு, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அஞ்சாவது வின்னிங் நூலில் தான் மிஸ் ஆயிருக்கு, ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. சரிங்களா? 3D வந்து ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் நம்ம சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம். 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 757, 707, 327ன்னு எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 7, பி போர்டில் 2, சி போர்டில் 7. சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏழாம் நம்பர் தான் வரும் அப்படின்றத நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா எடுத்து போட்டிருந்தோம். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நம்ம சிங்கிள் போர்டில் வந்து தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்க அப்படின்னா 727க்கு 757, 707, 797 இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? இன்னும் 2-3 நம்பர் இருக்குங்க. நம்பர் நம்ம வந்து நிறையா நம்பர் எல்லாமே 7 7 தான் கொடுத்துருக்கோம். முன்னாடி கொடுத்த நம்பர் ப்ரைம் இம்பார்ட்டன்ட் கொடுத்த நம்பர் மட்டும் எடுத்து நம்ம இங்கே போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 027, 427, 327, 724, 725 இந்த மாதிரி நம்பர் அதிகப்படியான கணக்கில் கொடுத்துருந்தோம். அங்கே கொடுத்ததுக்கு இருக்கிறது நம்ம ஒரு 15 நம்பர் அப்படின்னா இந்த நம்பரே 7-8 நம்பர் இருக்குங்க. அந்த அளவுக்கு எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 3D வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? 727க்கு 757, 707, 797, 327, 427 மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் 7 7 ஃபஸ்ட்டு நம்பராகவே கொடுத்துருக்கோம். சரிங்களா? 7 7 7 2 கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஏபிசி ஃபுல் வின்னிங் நமக்கு எல்லா போர்டுமே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதோடைய அஞ்சாவது வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம கொடுத்துருக்க நம்பர் அந்தளவுக்கு தான் கொடுத்துருக்கோம். நூலில் தான் நம்ம தப்பு விட்ருக்கோம். இருந்தாலும் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம கமிட்மெண்ட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அதுக்கு ப்ரூஃப் இது வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுத்த guessing. சரிங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மேலே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம் 757, சரிங்களா? உங்களுக்கு மார்க் பண்ணி அனுப்பியிருக்கோம். 757, 027, 707 கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 427, 327 எல்லா நம்பரும் உங்களுக்கு பாருங்கள், ப்ளூலேயும் ரெட்லேயும் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஏசிலையும் சரி 7 7 ஃபஸ்ட்டு நம்பராகவே கொடுத்துருக்கோம். 7 2 கொடுத்துருக்கோம். ஆல் போர்ட்லேயும் 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். டெய்லி நம்ம 2D winning பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? டெய்லியும் கம்பல்சரியாக நமக்கு 2D winning வந்துடுதுங்க. 3D வந்து இந்த மாதிரி தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் பவரில் இந்த மாதிரி தாங்க மிஸ் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு நம்ம ஒரு சக்ஸஸாக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு தான் நான் மீண்டும் மீண்டும் நான் உங்களை சொல்கிறது அதே தாங்க. உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறதுல ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், லைக் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இன்னொன்று வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ண சொல்கிறோம். சரிங்களா? இதுதான் வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்கை ஸ்க்ரீன்ஷாட்டு பின்னாடி இருக்குது. சரிங்களா? பின்னாடி ஷேர் பண்ணுற பாருங்கள். ஸோ இது வந்து எம்சி guessing குரூப் அப்படின்றத நான் ஏற்கனவே எம்சி guessing குரூப் பற்றி நான் நிறையா சொல்லிட்டேன். எல்லா மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி இருக்கும். ஜூன் மந்த்துக்கு ஓப்பன் பண்ணி இப்போ 10 நாள் ஆக போகுது. சரிங்களா? 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணோம், 10 நாள் ஆகுது. அதில் நம்ம 3 வின்னிங் சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 4 வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி 4 வின்னிங் கொடுத்துட்டோம். டெய்லியும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக மீதி இருக்கிற 15 நாளில் கண்டிப்பாக இன்னும் குறைஞ்சபட்சம் 10 வின்னிங் அப்படின்றப்ப நமக்கு 10 வின்னிங் கிடைக்கும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? நம்பரே வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஒரு 20 நம்பருக்குள்ளே தான் இருந்திருக்கும். அதில் அந்த 7 7 இந்த இதை அப்படியே எடுத்து கொடுத்தோம். நம்ம 797, 757 அப்படியே எடுத்து கொடுக்குறோம் நம்ம. அப்போ இதில் கொடுக்குறத அங்கே எடுத்து கொடுத்தா பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு ப்ரூஃப் தாங்க. நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம எல்லாத்துலேயுமே சிங்கிள் போர்டாக இருக்கட்டும், 2Dயாக இருக்கட்டும், 3Dயாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல ஒரு வின்னிங் நம்ம கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக எல்லாம் வெற்றி பெற்றிருப்பீங்க. வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டாக தான், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், காசை பணமாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அதுக்கு காரணம் ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் பார்த்தீங்கன்னா 2D winning கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ அந்த இதை ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? அது வந்து எங்களுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். ரெகுலராக நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா வீடியோ எடுத்து போடுவோங்க. கொஞ்சம் சீக்கிரமாக நைட்லேயே போட்டுருவோம். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? அதுக்காக உங்களுடைய சப்போர்ட் வந்து ஃபஸ்ட்டு லைக் பண்ணி தருவீங்க. அடுத்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுக்குறோம். எம்சி guessing குரூப்பில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு சக்ஸஸ் ரேட்டில் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். டெய்லி சூப்பர் வின்னிங் வந்துட்டுருக்கு. அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கில் இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த வீடியோ போட்டாலும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். தெளிவாக புரிஞ்சால் தான் எம்சி guessing குரூப்பை நீங்கள் முறையாக பயன்படுத்தி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா?
இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 7, பி போர்டில் 2, சி போர்டில் 7, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம் சிங்கிள் போர்டில். ஏபிசி 30 நம்பர் பார்த்தீங்கன்னா 757, 707, 797, 027, 427, 327, 724, 725 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏபிசி சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் 7 7 7 7 2 கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துக்கு நம்ம 4 வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அஞ்சாவது வின்னிங் ஜஸ்ட் மிஸ் நூலில் தான் தப்ப விட்டுருக்கோம். திருடி ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? 757, 707, 327, 420 இந்த மாதிரி நம்பர். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப்பையும் கொஞ்சம் முறையாக பயன்படுத்திக்கோங்க. நம்ம சொல்கிற மாதிரி அதுலேருந்து 5 5 ஜோடி எடுங்க, டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பையும் முறையாக பயன்படுத்துங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.